வணக்கம். இந்த வீடியோவில் பதிவுத்துறைக்கு தொடர்புடைய பத்திரப்பதிவு சம்பந்தமான ஒரு முக்கியமான கடிதம் பற்றி பார்ப்போம். மற்றும் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலங்கள் பற்றி பதிவுத்துறையிடமிருந்து எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த கடிதம் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கான கடிதம். இங்கே பாருங்க, இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அறநிறுவனங்களுக்கு சொந்தமான அசையா சொத்துக்கள் பதிவு செய்வதற்கு தடை செய்யப்பட்ட கிராமப்புற நிலங்கள் இணையவழி உட்புகுத்துதல் விவரம் சமர்ப்பித்தல் தொடர்பாக இந்த கடிதம் 2023 கொடுக்கப்பட்ட கடிதம். அனுப்புனர் இந்து சமய அறநிலையத்துறை தஞ்சாவூர் மாவட்டத்திற்கான தகவல் இது. இங்கே பாருங்க, பார்வையில் காணும் குறிப்பில் பதிவிற்கு தடை செய்யப்பட்ட சர்வே எண்களை இணையவழியில் உள்ளீடு செய்து, இணையவழி அப்படின்னா பதிவுத்துறையோட TN ரெஜினெட் வெப்சைட். அடுத்து அந்த வெப்சைட் இருக்குல்ல, அதில் பொதுமக்கள் பார்க்கும் விதமாகவும் அத்தகைய தடை செய்யப்பட்ட நிலங்களை பொறுத்து பதிவிற்கு அனுமதிக்கா வண்ணம் இருக்கவும் மென்பொருள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப தடை செய்யப்பட்ட நிலங்களாக அறிவிக்கப்பட்டதில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலங்களும் உள்ளதால் அதற்கான விவரத்தினை அளிக்குமாறு கேட்கப்பட்டது. ஸோ கேட்கப்பட்ட தகவலைத்தான் தஞ்சாவூர் மாவட்ட இந்து சமய அறநிலையத்துறை கொடுத்திருக்காங்க. இங்கே பாருங்க, லிஸ்ட் எப்படி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, திருக்கோயில் பெயர், மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமம், பட்டா எண், பழைய புலையன், புலையன், உட்பிரிவு எண், வகைப்பாடு. ஸோ வகைப்பாடில் அரசு, கோவில் புறம்போக்கு அப்படின்ட்டு பரப்பு அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயிலை தான் பதிவுத்துறையோட TN ரெஜினெட் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போது அடுத்து இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய இந்த தகவலை நாங்கள் எங்கேருந்து எடுத்தோம், உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நிலங்கள் பற்றிய தகவல்களை பதிவுத்துறை வெப்சைட்டில் நீங்கள் எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. இப்போது நான் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு எடுத்து காமிக்கிறேன். இதே மெத்தடை பயன்படுத்தி உங்கள் மாவட்டத்திற்குரிய தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் மொபைலில் பதிவுத்துறையோட இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜ் லோட் ஆகும். இதில் 1/4/2023 முதல் அப்படின்றதுல அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் வரும். இதில் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த புல எண் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அடுத்து நிலத்தின் வகைப்பாடு வாரியாக அப்படின்றதுல அதையே வச்சுக்கோங்க. ஸோ இங்கே நான் தஞ்சாவூர் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் மாவட்டத்தை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். உங்கள் மாவட்டம், உங்கள் மண்டலம் டீட்டெயிலை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்து சார்பதிவாளர் அலுவலகம் சூஸ் பண்ணிட்டேன். அடுத்து பதிவு கிராமம். முக்கியமாக இந்த நில வகைப்பாடு அப்படின்னு இருக்குல்ல, அதை சூஸ் பண்ணும்போது தான் நீங்கள் கடைசியாக ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், இந்து சமய அறநிலையத்துறை நிலங்கள் அப்படின்னு இருக்குல்ல. ஸோ அதை சூஸ் பண்ணுங்கள். தேடுக அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா டீட்டெயில் உங்களுக்கு கிடைக்கும்.
இங்கே பாருங்கள். ஸோ நிலங்களினுடைய டீட்டெயில் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு பாருங்கள். இப்போது நான் வந்து அதே தஞ்சாவூர் மண்டலத்திற்கு இன்னொரு பதிவு கிராமத்தை சூஸ் பண்ணியிருக்கேன். அங்கே என்னென்ன இந்து சமய அறநிலையத்துறை நிலங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே பாருங்கள், ஜிஓ அப்படின்னு இருக்குது பாருங்கள். ஜிஓ டவுன்லோடை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ நம்ம பார்த்தோம்ல ஃபஸ்ட்டு அந்த ஜிஓ வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த தகவலை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். இப்போது நம்ம சூஸ் பண்ண இந்த பதிவு கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலங்களுடைய டீட்டெயில், அதாவது survey number, subdivision number detail வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கொள்ளுங்கள். ஸோ இதே மாதிரி உங்கள் மண்டலம், உங்கள் மாவட்டம், உங்கள் பதிவு கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நிலங்கள் பற்றிய டீட்டெயிலை நீங்கள் இதே மெத்தடை பயன்படுத்தி தெரிந்து கொள்ளலாம்.